தியானம் செய்தால் பணக்காரராக முடியுமா? தியானத்தால் பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா? இப்படி ஒரு கேள்வியை எங்கள் சேனலின் சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கின்றார். இந்த கேள்விக்கு நான் சொன்ன பதிலை இரண்டு பாகமாக பிரித்து இருக்கின்றோம். இது இரண்டாவது பாகமாகும். ஒருவர் தான் எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறுவதற்காக தியான ஆற்றலை பயன்படுத்த நினைத்தால் அவர் மெய்யாக ஞானமடைந்த ஞானியின் வழிகாட்டுதல் மூலமாக முறையாக தியான பயிற்சி கற்று தியானம் செய்து வர வேண்டும். இதனால் அவர் தியான பயிற்சி தொடங்குவதற்கு முன்னால் அவரது ஆற்றல் ஏராளமான தேவையற்ற எண்ணங்களால் விரயமாகி கொண்டிருந்தது. அவைகளெல்லாம் தியான பயிற்சிக்கு பிறகு தடுக்கப்பட்டு விடும். அதாவது தொடரான தியான பயிற்சியால் ஒருவரது ஆற்றல் சேமிக்கப்பட்டு இருக்கும். இது மட்டுமல்லாமல் தியானத்தில் முழுமையடைந்த நபரை நோக்கி இந்த பிரபஞ்ச பேராற்றல் மடை திறந்த வெள்ளம் போல் அவருக்குள் பாயத் தொடங்கும். தியானத்தால் இந்த வளர்ச்சியை பெற்ற நபர் அவருக்குள் பாய்கின்ற அந்த பிரபஞ்ச பேராற்றலை கொண்டு அவரது பிரச்சனைகளை மிக மிக எளிதாக தீர்க்க முடியும். காரணம், தியானத்தில் உள்முக ஆற்றல் மட்டும் அதிகரிக்கவில்லை, ஒரு மனிதரின் இன்டெலிஜென்ட் என்று அழைக்கப்படும் சிறப்பான அறிவு திறமையும் அதிகரித்துவிடும். இது எப்படி என்றால், மூளையில் உள்ள தேவையற்ற எண்ணங்கள் தியானத்தால் தடுக்கப்படுவதால் மூளை முழு புத்துணர்வோடு இருக்கும். அந்த புத்துணர்வில் மூளை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் இன்டெலிஜென்ஸ் தன்மையுடன் சிறப்பானதாக இருக்கும். தியானம் செய்யாத ஒருவர் பெரும் பணக்காரராக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஆசையை உள்ளடக்கிய எண்ணமானது தொடர்ச்சியாக நான் ஸ்டாப்பாக வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அவருக்குள் ஓடத் தொடங்கினால் நிச்சயமாக பணக்காரனாவதற்கான வழியை அந்த நபர் தீவிரமாக தேடத் தொடங்கிவிடுவார். அவருக்கு கிடைக்கும் அத்தனை வழிகளிலும் அவர் முயற்சி செய்ய தொடங்குவார். இப்போது அவர் எடுக்கும் அனைத்து முயற்சிகளின் குறுக்கே பல தடைகள் வரத் தொடங்குகின்றது என்று வைத்துக்கொள்வோம். அந்த தடங்கல்களை தனது விடாமுயற்சியால் அவர் முறியடிக்க கடும் முயற்சி செய்கின்றார் என்றும் வைத்துக்கொள்வோம். ஆனாலும் அந்த தடங்கல்களை எல்லாம் தனது விடாமுயற்சியால் அவர் முறியடிப்பதற்காக கடும் முயற்சி செய்கின்றார் என்றும் வைத்துக்கொள்வோம். ஆனாலும் அந்த முயற்சியில் அவர் அடிக்கடி தோற்று போகின்றார் என்றும் வைத்துக்கொள்வோம். இப்படி அவர் தோற்று போவதற்கான காரணம் என்ன?
காரணம் என்னவென்றால் அவருடைய முயற்சி ஆற்றலுடன் இல்லை என்று அர்த்தம். இந்த இடத்தில் இதே போன்று தியானத்தில் நன்கு முன்னேறிய ஒருவர் அதே போன்று பணக்காரராகக்கூடிய முயற்சியை மேற்கொண்டால் அவருக்கும் அதே போன்று தடைகள் வந்தால் அந்த தடைகளை அவர் எளிதாக கடந்து விடுவார். காரணம், தொடரான தியானத்தால் அவரிடம் பிரபஞ்ச பேராற்றல் என்ற கடவுள் அருள் அவருக்கு உள்ளே குடிகொண்டிருப்பதால் அவரது குறுக்கே வரும் தடைகளை அந்த பிரபஞ்ச பேராற்றல் எளிதாக கடந்து செல்ல அவருக்கு உதவுகின்றது என்று அர்த்தம். இப்படித்தான் முறையான தியானமானது ஒருவரை பணக்காரனாக்க உதவுகின்றது. ஆனால் பணக்காரனாவதற்கு தேவையான முயற்சிகள் எதுவுமே எடுக்காமல் வெறும் தியானத்தை மட்டும் செய்துவிட்டு பணக்காரராகிவிட முடியுமா என்றால் ஒருபோதும் முடியவே முடியாது. இப்படி நான் சொன்னவுடன் தியானம் செய்தால் மட்டும் பணக்காரராக முடியாது, பணக்காரர் ஆவதற்கு தேவையான முயற்சியும் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றீர்களே, இதன் மூலம் முயற்சி செய்வதால் மட்டும்தானே பணக்காரராக முடிகின்றது என்று நீங்கள் என்னை பார்த்து கேட்க நினைக்கலாம். மேலோட்டமாக பார்த்தால் நீங்கள் நினைப்பது சரிதான் என்று தோன்றும். ஆனால் ஆழமாக பார்த்தால் நம்முடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடைவதற்கு மறைமுகமாக இறையருள் என்ற பிரபஞ்ச பேராற்றலின் உதவி அதன் பின்னால் இருப்பது நமக்கு தெரிய வரும். இந்த உண்மை எல்லோருக்கும் தெரியாது. அதனை புரிந்து கொள்வதும் கொஞ்சம் சிரமமானதுதான். ஓகே, நாம் எந்த ஒன்றை அடைய முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிக்கு பின்னால் நம்முடைய எண்ணம்தான் இருக்கின்றது என்று இந்த பேச்சின் முதல் பாகத்தில் நான் சொன்னேன். அந்த எண்ணம் என்பது நமது மூளையிலிருந்து வெளியாகின்றது. அப்படி வெளிவரும் எண்ணத்தில் நமது ஆற்றலும் கலந்து இருக்கின்றது. அந்த ஆற்றல் பலமானதாக இருந்தால் நமது முயற்சி விரைவில் வெற்றியடையும். அது பலகீனமானதாக இருந்தால் நமது முயற்சி தோல்வியில் முடிவடையும் அல்லது நாம் வெற்றியடைய காலதாமதமாகும். எந்த முயற்சியும் செய்யாமல் வெறும் தியானம் மட்டும் செய்து நமது ஆற்றலை பெருக்கி வைத்திருப்பது என்பது எதற்கு சமமானது என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்ல நினைக்கின்றேன். நமது வீட்டுக்கு மின்சார கனெக்ஷன் வாங்கி கனெக்ஷனை கொடுத்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் வீட்டில் எந்த விதமான பல்ப் அல்லது ஃபேன் அல்லது ஏசி இவை எதுவுமே ஃபிட்டிங் செய்யப்படவில்லை என்று வைத்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் நாம் வாங்கிய கரண்ட் கனெக்ஷனை எப்படி நாம் பயன்படுத்துவது? எதில் நாம் பயன்படுத்துவது?
கரண்ட் கனெக்ஷன் வாங்கிவிட்டாலே வீட்டில் உள்ள இருள் போய்விடும் என்று சொன்னீர்களே, இப்போது கரண்ட் வீட்டுக்குள் வருகிறது, ஆனால் வெளிச்சம் வரவில்லையே என்று நீங்கள் என்னை பார்த்து கேட்டால் எப்படி இருக்குமோ, அதே போலத்தான் தியானம் மட்டும் செய்துவிட்டு பணம் சம்பாதிப்பதற்கான முயற்சி எதுவும் செய்யாமல் பணக்காரராக நினைப்பதும் அந்த வகையை சார்ந்ததுதான் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன? மின்சாரம் என்பது ஆற்றல். அந்த ஆற்றலை மட்டும் வைத்து நாம் வெளிச்சத்தை பெற முடியாது. வெளிச்சம் என்பது நமக்கு வேண்டுமானால் பல்ப் என்பது கட்டாயமாக வேண்டும். பல்ப் மற்றும் மின்சாரம் இவை இரண்டும் இணைந்தால்தான் வெளிச்சம் என்ற நன்மையை நாம் பெற முடியும் என்ற உண்மை நாம் எல்லோருக்கும் தெரியும். இதே போலத்தான் நாம் பணக்காரராக வேண்டும் என்ற முயற்சி என்பது பல்ப் மாதிரி. அந்த முயற்சி என்ற பல்பானது ஒளிவிட்டு நமது வறுமை என்ற இருளை அகற்றுவதற்கு தேவையான ஆற்றல் வேண்டும். அந்த ஆற்றல்தான் தியானத்தின் வழியாக நாம் பெறக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல். அப்படியானால் தியானம் செய்யாதவரின் முயற்சியும் வெற்றி பெறுகின்றதே என்று நீங்கள் அடுத்து என்னை பார்த்து கேட்க நினைக்கலாம். ஆமாம், அவரது முயற்சியும் வெற்றி அடையத்தான் செய்யும். அது எப்படி என்று பார்க்கலாம். தியானம் செய்யாதவர் எப்படி வெற்றி பெறுகின்றார் என்றால், அவரது முயற்சியில் 100% கவனத்தை குவித்து அவர் செயல்படுவார். அதனால் அதுவும் வெற்றி பெறும். அதற்கு காரணம் என்னவென்றால், அவரிடம் அந்த ஒற்றை எண்ணத்தை தவிர வேறு பல எண்ணங்களால் அவரது கவனம் சிதறடிக்கப்படாமல் இருக்கும். இப்படி சிதறடிக்கப்படாத கவனமாக இருக்கக்கூடிய ஒற்றை எண்ணம் மிகவும் வலுவான ஒற்றை எண்ணமாக இருக்கும். இப்படி வலுவான ஒற்றை எண்ணத்தை கொண்டவர் எந்த தியானமும் செய்யாமலேயே அவரது முயற்சியில் வெற்றி பெறுவார். இது எப்படி அவரது எண்ணத்திற்கு வலுவான ஆற்றலை தருகிறது என்றால், பல எண்ணங்களில் விரயமான அவரது சக்தி இப்போது ஒற்றை எண்ணமாக அவரது முயற்சியில் குவிக்கப்பட்டதால் அவரது அந்த ஒற்றை எண்ணம் வலுவான ஆற்றலுடன் இருக்கும். இதனால் அவர் எடுத்த முயற்சி மளமளவென்று வெற்றியை நோக்கி நகரும். மொத்தத்தில் தியானம் செய்வதன் வழியாக உங்கள் உள்முக ஆற்றலை பலம் பெற்றதாக நீங்கள் ஆக்கலாம். அதன் வழியாக உங்களிடம் தோன்றும் எல்லா எண்ணங்களையும் நீங்கள் வலிமை மிக்கதாக மாற்றலாம். அல்லது தியானம் செய்யாமல் வெற்றியடைய வேண்டுமானால் நீங்கள் எதை நோக்கி முயற்சி செய்கின்றீர்களோ அந்த எண்ணத்தை எப்போதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நினைத்து கொண்டே இருந்தால் பல எண்ணங்களாக விரயமான உங்கள் சக்தி இப்போது அந்த ஒற்றை எண்ணத்திற்குள் மட்டும் உங்கள் ஆற்றல் பாய்ச்சப்படுவதால் அந்த ஒற்றை எண்ணம் வலுவானதாக மாறிவிடும். அப்படி வலுவான எண்ணமாக அது மாறும்போது அந்த முயற்சி நிச்சயம் வெற்றியடையும்.
அப்படி ஒரே எண்ணத்தை விடாமல் தொடர்ச்சியாக நினைப்பதை விட தியானம் செய்து உங்களது சக்தியை பெருக்குவது என்பது எளிது. காரணம், எப்படியும் நாம் ஒரே எண்ணத்தில் இல்லாமல் வேறொரு எண்ணத்தால் நமது கவனம் சிதற வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. அதே சமயத்தில் தியானம் என்பது தொடக்கத்தில் சிரமமாக இருந்தாலும் போக போக அது எளிதாக மாறி நமக்கு மிக்க பலன் தரக்கூடியதாக ஆகிவிடும். அப்படி நீங்கள் தியானத்தில் வெகுவாக முன்னேறிவிட்டால் நீங்கள் முயற்சி செய்யும் எல்லா நல்ல காரியங்களிலும் உங்களது தியான ஆற்றல் உங்களுக்கு வெற்றியை தந்து கொண்டே இருக்கும். இப்படித்தான் தியானம் என்பது பணக்காரராவதற்கு பயன்படுகின்றது என்று நான் சொல்லுகின்றேன். பணக்காரராவதற்கு மட்டுமல்ல, நமது அனைத்து நல்ல நோக்கத்துடன் கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற தியான ஆற்றல் பயன்படுகின்றது என்று நான் சொல்லுகின்றேன். ஓகே, தியானம் செய்தால் பணக்காரனாக முடியுமா என்ற கேள்விக்குரிய பதிலை நான் சுருக்கமாக சொல்லிவிட்டேன் என்று நம்புகின்றேன். உங்களின் அடுத்த கேள்வி, தியானம் செய்தால் பிரச்சனைகள் தீருமா என்பது உங்களின் அடுத்த கேள்வி. தியானம் செய்தால் பணக்காரனாக முடியுமா என்ற கேள்விக்குரிய பதிலே இதற்கும் பொருந்தும் என்றாலும் இதற்குரிய பதிலையும் நான் சொல்ல நினைக்கின்றேன். பொதுவாக பிரச்சனையை தீர்ப்பதற்கு எதனை நாம் பயன்படுத்துகின்றோம்? நமது அறிவைத்தானே பயன்படுத்துகின்றோம். நம்மிடம் சிறப்பான அறிவு இருந்தால் எந்த பிரச்சனையையும் சிறப்பான முடிவெடுத்து அதனை எளிதாக தீர்த்து விடுவோம். தியானத்தில் நன்கு முன்னேறிய ஒருவர் மிகுந்த இன்டெலிஜென்ஸ் அதிகமிக்கவராக மாறிவிடுவார். அதாவது தொடராக முறையாக ஒருவர் தியானத்தை செய்து வருவாரானால் தியானம் செய்பவரின் மூளை தேவையற்ற எண்ணங்களில் இருந்து விடுதலை பெற்றுவிட்ட காரணத்தால் எதை பற்றி சிந்தித்தாலும் சிறப்பாக சிந்திப்பார். அதாவது தியானத்தை முறையாகவும் தொடராகவும் ஒருவர் செய்து வருவாரானால் அவரின் மூளை தேவையற்ற எண்ணங்களிலிருந்து விடுதலை பெற்றுவிடும். அப்படி விடுதலை பெற்றுவிட்ட காரணத்தால் எதை பற்றி சிந்தித்தாலும் சிறப்பாக சிந்திப்பார். தியானத்தை தொடர்ச்சியாக விடாமல் செய்து வருவதால் பல எண்ணங்களால் விரயமான நமது சொந்த சக்தி தடுக்கப்பட்டுவிடும். சேமிக்கப்பட்ட அந்த சக்தியினால் நம்மிடமிருந்து வெளியாகக்கூடிய எண்ணம் மிகுந்த சக்தியுடன் இருக்கும். பிறகு தியானத்தின் மூலம் 100% எண்ணமற்ற நிலையை நாம் அடைந்த பின்னால் தியானம் செய்பவருக்கு உள்ளே கடவுள் அருள் என்றழைக்கப்படும் பிரபஞ்ச பேராற்றல் ஊடுருவத் தொடங்கும். அப்படி கிடைக்கும் பிரபஞ்ச பேராற்றலின் உதவியாலும் அவரது பிரச்சனைகளை முன்பை விட இன்னும் எளிதாக தீர்க்க முடியும்.
தியானத்தில் நன்கு முன்னேறி ஞானமடைந்துவிட்டால் அவரது பிரச்சனைகளுக்கு மட்டுமல்ல, அடுத்தவரது பிரச்சனைகளுக்கும் சிறப்பான தீர்வை அவர்களால் வழங்க முடியும். அத்துடன் பிரபஞ்ச பேராற்றலின் அருளையும் அடுத்தவருக்கு இவரால் வழங்க முடியும். ஓகே, தியானம் எப்படி நமது பிரச்சனைகளை தீர்க்க உதவுகின்றது என்பதை ஒரு உதாரணம் மூலம் விளக்க நினைக்கின்றேன். உதாரணமாக, தொடர்ச்சியாக தியானம் செய்து பிரபஞ்ச பேராற்றலின் அருளை பெற்று கொண்டிருக்கும் ஒருவருக்கும் தியானமற்ற நிலையில் இருக்கும் ஒருவருக்கும் உடல்நலம் சரியில்லாமல் போகின்றது என்று வைத்துக்கொள்வோம். இருவருக்கும் சமமான நோய்தான் தாக்கி இருக்கின்றது என்று வைத்துக்கொள்வோம். இருவரும் சமமான வயதுதான், இருவரும் ஒரே மாதிரியான ஆரோக்கிய நிலையை கொண்டவர்தான் என்றும் வைத்துக்கொள்வோம். தியானத்தின் மூலம் பிரபஞ்ச பேராற்றலின் சக்தியை பெற்றவர் முதலில் நோய்வாய்ப்படும் போதே அந்த நோயை எப்படி விரைவாக குணப்படுத்துவது என்ற விபரமானது எப்படியாவது யார் மூலமாவது எதன் மூலமாவது அவருக்கு வந்து சேர்ந்துவிடும். இந்த மறைமுக உதவி அவருக்கு உடனடியாக கிடைக்கும். இதுவே தியானம் செய்யாமல் பிரபஞ்ச பேராற்றலின் உதவி கிடைக்காதவர் அவரே போராடித்தான் பல இடங்கள் அலைந்துதான் அந்த உதவியை பெற வேண்டி வரும். அடுத்தபடியாக அந்த நோய் முற்றிவிட்டால் அதற்கான சரியான மருத்துவரை நோக்கி உடனடியாக செல்லக்கூடிய சூழ்நிலை தியானத்தின் மூலம் பிரபஞ்ச பேராற்றலின் உதவியை பெற்றவருக்கு எளிதாக அமைந்துவிடும். இதுவே தியானம் செய்யாத நபருக்கு அப்படி ஒரு உதவி எளிதில் கிடைக்காது. இங்கும் அங்குமாக அவர் அலைக்கழிக்கப்பட்டு பெரும் பொருள் செலவையும் உடல் பாதிப்பையும் சந்தித்த பின்புதான் அவருடைய நோய் குணமாகும். இதுவே தியானம் செய்து பிரபஞ்ச பேராற்றலின் உதவி பெற்றவருக்கு இப்படிப்பட்ட போராட்டங்கள் எதுவும் இல்லாமலேயே மிக எளிதான முறையில் அவரது முயற்சியால் எல்லா உதவிகளும் கிடைத்து மளமளவென்று அவர் குணமாகி விடுவார். இவைகள் அனைத்தும் கற்பனை கதைகள் போல உங்களுக்கு தோன்றலாம். நீங்கள் தியானத்தை முறையாக தொடர்ந்து செய்து எண்ணமற்ற நிலையை முதலில் அடையுங்கள். பிறகு உங்களுக்குள் அந்த பிரபஞ்ச பேராற்றல் தானாக ஊடுருவத் தொடங்கும். அதன் பின்னால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களின் சாதாரண முயற்சியாலேயே விரைவாக முடிவுக்கு வருவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். தியானத்தின் மூலம் பலனை பெற நினைப்பவர் இன்று தியானம் செய்துவிட்டு நாளை பலனை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. தியானத்தின் மூலம் மட்டுமல்ல, இன்ஸ்டன்ட் காஃபி போல பலன் தரக்கூடிய ஒன்று உலகிலேயே கிடையாது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தியானத்தை தொடர்ச்சியாகவும் முறையாகவும் செய்து வருவதால் மட்டுமே தியானத்தின் பலனை முழுமையாக அடைய முடியும்.
பொதுவாக தியானம் என்பதே ஞானமடைதல் என்ற புரிதல் நிகழ்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்டவைகள்தான். அப்படி ஞானமடைவதற்காக நீங்கள் மெய்யாக ஞானமடைந்த குரு மூலமாக தியானத்தை பெற்று முறையாக பயிற்சி பெறுவீர்களானால் 100% உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அது மட்டுமல்ல, ஞானமடைதல் என்ற புரிதல் நிகழ்ந்துவிட்டால் கடவுள் என்று அழைக்கப்படும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் நிரந்தரமாக உங்களுக்குள் ஊடுருவி கொண்டிருப்பதையும், அதை கொண்டு நீங்கள் மட்டுமல்ல, நீங்கள் விரும்பக்கூடிய யாருக்கும் உங்களால் பெரிய நன்மைகளை அவர்களுக்கு கிடைக்கச் செய்யவும் முடியும். ஓகே, தியானத்தின் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா? தியானத்தின் மூலம் பணக்காரனாக முடியுமா என்ற கேள்விக்கு சுருக்கமாக நான் பதில் சொல்லிவிட்டேன் என்று நம்புகின்றேன். இந்த விளக்கத்திலிருந்து மீண்டும் உங்களுக்கு கேள்விகள் வருமானால் திரையில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களது கேள்விகளை பதிவிடலாம். அல்லது தியானம் மற்றும் ஞானமடைதல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் பதிவிடலாம். எனது அனுபவத்திலிருந்து உங்களுக்கான பதிலை வாட்ஸ்அப் மூலமாகவோ வீடியோ அப்லோட் செய்வதன் மூலமாகவோ நான் பதிவிடுகின்றேன். இதற்காக எந்த கட்டணமும் நான் வசூலிப்பதில்லை என்பதையும் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓகே, இந்த ஆடியோவின் துவக்கத்தில் உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லி துவங்கினேன். இதேபோல் வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இந்த உலகில் எந்த நோக்கத்திற்காக நம்மையெல்லாம் கடவுள் என்றழைக்கப்படும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் மனித பிறப்பாக படைத்ததோ அந்த உயரிய நோக்கத்தை நிறைவேற்றி இந்த உலகிற்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து சிறந்த வழிகாட்டியாக நீங்கள் எல்லோரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று அந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் வேண்டியவனாய் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.